நீங்க மாத்தி அனுஷ்கா மேல ஆசை அப்புறமா நடிக்கணும்னு சொல்றீங்க. அந்த மைக்கை கையில போட்டு கட்டிக்கினா இருப்பா, அவர் யாருக்குமே தர மாட்டேங்குது. ஒளிச்செல்லாம் வச்சுட்டு பேசிட்டு இருக்கீங்க.
ஹீரோயின் மேடம், இல்லை இல்லை, எல்லாரையும் கேட்கணும்ல, அதுக்காக ஹீரோயின்
இப்படி எல்லாம் மைக்கை உள்ளெல்லாம் வச்சுக்கிறீங்க.
தலைவா இதே சதி எனக்கு நடந்தது, அதனால தான் இப்போ ஹீரோயின் மேடம் நீங்கள் சொன்னீங்க சந்தானம் சார் ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் பேசிட்டு இருந்தார், அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு தமிழில் என்னையும் கலாய்க்கார். அவர் கலாய்ச்சதில் இன்னும் பயங்கரமாக பங்கமாக இருந்தது. அதை மட்டும்.
இல்லை, ஆக்சுவலாக அந்த மால் மால் சாங்கில் வந்து ஒரு விக் ஒன்று வச்சுருந்தோம். அந்த விக் வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. அதில் வந்து நான் ஆக்சுவலாக அதில் ஏதாவது க்யூட்டாக பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நான் கான்ஃபிடென்ஸை வரவழைச்சு நான் அப்படியே செட்டுக்கு வரேன். சரி, நம்ம க்யூட்டாக தான் இருக்கும் அந்த விக்கில், கேவலமாலாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன். சார் வந்தோடனே நல்லா அமெரிக்கன் பிச்சைக்காரி மாதிரியே இருக்க அப்படின்னாரு. அது வந்து இருந்த கொஞ்ச நஞ்ச கான்ஃபிடென்ஸும் காலி ஆயிடுச்சு.
இல்ல, அது ஆக்சுவலா ஒரு பார்பி டால் ஒரு லுக் ஒரு ஃபீல் ஒன் பண்ணாங்க.
அதுதான்.
இவங்க இஷ்டத்துக்கு கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி கண்ணாமண்ணான்னு வச்சு கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் இது பண்ணோம். ஆனா அது மாதிரி தான் வேணும், ஒரு டிஃப்ரெண்டான லுக்ல வந்து பண்ற மாதிரி.
சந்தானம் சார், இன்னைக்கு அவங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அனுஷ்கா மேலே தான் ஒரு ஆசை, அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருந்தீங்க நீங்கள்.
ஆனா அனுஷ்காவோட நடிக்கணும்னு ஆசை சொல்லுங்கண்ணே.
அதுதான்
நீங்க மாத்தி அனுஷ்கா மேல ஆசை அப்புறமா நடிக்கணும்னு சொல்றீங்க.
அவங்களோட வந்து ஜோடி சேர்ந்து இல்லை, நீங்கள் சொன்னது இது.
ரொம்ப நேரம் யோசிச்சிருந்தீங்களே இந்த கேள்வி.
அப்போ நான் கேள்வி கேட்டப்ப சொன்னீங்க, நான் அனுஷ்கா இல்லை அவங்களோட நடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
அனுஷ்கா மேல ஆசை நடிக்கணும். ஓகே ஓகே, ஆமா நடிக்கணும்.
அந்த ஆசை இன்னும் நிறைவேறல, அது ஏன் உங்களுக்கு?
இல்ல என்னன்னா நடிச்சிருக்கேன் அனுஷ்காவோட வந்துட்டு 2 படம் தெய்வ திருமகள் நடிச்சிருக்கேன். அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் படமே 2 நான் தான் நடித்தேன். பட் ஹீரோயினா என்ன கேட்டிருப்பாங்க, அதனால அவங்களோட நடிக்கணும்னு சொல்லியிருப்பேன். கதை அமையணும்னா கதை அமையணும், அந்த கேரக்டர் கிடைக்கணும், இது எல்லாமே இது பண்ணணும். ஸோ அது கதை தானே எல்லாமே. நம்ம திடீர்னு நடிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு நடிக்க வைக்க முடியாது இல்லைங்களா?
சந்தானம் சார், ஆன்மீகத்தில் நீங்கள் நல்லா வெளிப்படையாக சொல்லுவீங்க. நிறைய பேர் சாமி கும்பிடுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் ஆன்மீகவாதி, நான் கோயிலுக்கு போகிற நல்லா சொல்லுவீங்க. உங்கள் லைஃப்பில் ஆன்மீகம் வந்து எந்த அளவுக்கு லைஃப்பை பண்படுத்துது? அப்புறம் இன்னொன்று முக்கியமாக, ஈசா போனேன், அவர் வந்து பணம் கேட்டார்னார, வாங்கி கொடுத்தீங்களா இல்லையா?
அது சும்மா காமெடி சொன்னது, இதை நீங்கள் தம்ப்நெயிலாக போட்டு விட்டுறாதீங்க. அப்புறம் சத்குருட்டு இருந்து ஃபோன் வரேன், ஏன்டா என்னை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. இல்லை இல்லை, அது வந்து ஆன்மீகம் வந்து எப்பவுமே ஒரு என்ன சொல்றது, ஒரு பேஸ் வேணும் நமக்கு. ஒரு ஒரு ஒழுக்கத்துக்காகட்டும், இல்லை நம்ம செய்கிற வேலையில் ஒரு டெடிக்கேஷனாக இருக்கிறதுக்காகட்டும், எதுவாக இருந்தாலுமே. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னுடைய ப்ரெஸ் மீட், என்னுடைய படம் எல்லாமே பார்த்துருக்கீங்க, வந்திருக்கீங்க, பேசியிருக்கீங்க. அது சந்தோஷமாக இருப்போம், ஜாலியாக இருப்போம். படமும் அது மாதிரி தான் நான் எடுக்கிறேன். இதுதானே ஒரு மனுஷனுக்கு வேணும். எப்பவுமே ஏதோ ஒன்று யோசிச்சுன்னு நகத்தை கடிச்சிக்கின்னு சிந்திச்சுக்கிட்டு சோகமாக இருந்துக்கிட்டு பேசும்போது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்ல. இப்போ கொஞ்ச நேரம் இங்கே அரை மணி நேரம் பேசலாம், எல்லாம் சிரிச்சு சந்தோஷமாக இருக்கும். இதுதானே பேஸ். அது வந்து எனக்கு ஆன்மீகத்தில் நல்லா கிடைக்குதுன்னு தான் தோணுச்சு. அதனால அதை நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஆன்மீகவாதி, கடவுள் கும்பிட்றவன் அப்படின்ட்டு.
சார் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்கிறப்ப நான் தான் கிங்குன்னு ஃபீல் ஆகுது. ஆக்சுவலாக நீங்கள் தான் கிங்கு, நீ தான் கிங்குன்னு டைட்டில் இருந்தால் உங்களை சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் தான் கிங்குன்றப்ப எல்லாருக்கும் அவங்கவுங்க சொல்கிறப்ப அவங்கவுங்க இப்படி ஒரு பரோபகரமான எண்ணம், அதாவது எல்லாருக்குமான எண்ணம். அதனால தான் அன்புச்செழியன் சாரும் வந்து அவங்க பொண்ணை அந்த படத்தில் வந்து ப்ரொடியூசராக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களா, அவங்களும் நான் தான் கிங்கு அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்களும் இந்த படத்தை
ஆமாம், இது நம்ம படம் பார்த்து ஒரு ரிவ்யூ சொல்கிறாங்கல்ல, அவங்களும் நான் தான் கிங், அவங்க சொல்கிற ரிவ்யூ வச்சுதான். அந்த மாதிரி ஒரு எல்லாருமே அவங்க தொழிலில் சொல்கிறத இப்போ இவர் சொல்ல ரெண்டு தடவை நான் தாங்க கிங் அப்படின்னு அந்த மாதிரி தான் அது.